ஆக இது விடுதலை பெற்ற நாளுக்கும் இந்த குடியரசு தின விழாவுக்கும் குடியரசு நாளுக்கும் ரொம்ப வித்தியாசம் தெரியணும். அது அந்நிய ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்ற நாள். ஆனால் இந்த 1950 ஜனவரி 26 என்பது குடியரசு நாள். நம்மை நாமே ஆளக்கூடிய தகுதி பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு அந்த நாள் இந்த நாள் வரைக்கும் பார்க்கும்போது இன்றைக்கு நாட்டினுடைய நிலைமை பார்க்குறோம். நம்மை நாமே ஆளக்கூடிய ஒரு தகுதியை பெற்றிருக்கிறோம். ஆக அநேகருக்கு இதனுடைய வித்தியாசம் தெரியதில்லை. அதில் குறிப்பாக பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட தெரியதில்லை, பப்ளிக் கூட தெரியதில்லை. ஏதோ விழா போகிறாங்க வர்றாங்க, அதோடு சரி. ஆக குடியரசுக்கும் சுதந்திர தின விழாவுக்கும் ஒரு வித்தியாசம் தெரியணும். குடியரசு என்பது நம்மை நாமே ஆளக்கூடிய, நமக்குள்ளேயே இந்த தேர்தல் முறையில் அதெல்லாம் வரக்கூடிய நாட்களில் கூட அந்த தேர்தல் வருது. இப்படி நம்மை நாமே ஆளக்கூடிய தகுதி பெற்றுக்கொண்டது தான் குடியரசு என்பது. இன்றைக்கு அதனாலே நாடு முழுவதும் இதை ஒழுங்குபடுத்திருக்காங்க. சின்ன கிராமத்தில் கூட இந்த ஒழுங்கு நடக்குது. ஆக இதுக்குரிய நல்ல வித்தியாசம் தெரியணும். இப்படிப்பட்ட நிலை இருக்கிறதுனால இன்றைக்கு சுதந்திரம் பெற்ற நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் பார்க்கும்போது எத்தனையோ சுதந்திரம், எத்தனையோ நாட்களை பார்க்குறோம். அதிலும் இந்த குடியரசு நாள் என்பது ரொம்ப முக்கியமான நாள். ஆக இதை ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேணும். பெற்றுக்கொண்ட சுதந்திரத்தையும் பெற்றுக்கொண்ட குடியரசையும் நாம் வளர்த்த வேணும். அதற்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒவ்வொருவரும் தகுதியுள்ளவர்கள். ஒவ்வொருவருக்கும் அந்த பொறுப்புணர்ச்சி வேணும். யாரெல்லாம் இதற்காக பாடுபட்டார்களோ அவர்களை நினைவு கூர வேணும். இதற்காக எத்தனை பேர், கோடி லட்சக்கணக்கான பேர் ரத்தத்தை சிந்தி எத்தனையோ இடர்பாடுகளை பெற்று இதை பெற்றுக் கொண்டிருக்காங்க. ஆக இந்த விடுதலை பெற்ற நாளிலே, குடியரசு நாளிலே நாம் எல்லாருக்கும் அந்த ஒரு பொறுப்பு வேணும். ஆக இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. நீங்களும் இதற்கேற்றபடி நாட்டினுடைய வளர்ச்சிக்கு, குடியரசுக்கு சிறப்பாக பாடுபட வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன்.
Bharat Bhagya Vidhata, Punjab Sindh Gujarat Maratha Dravida Utkal Banga, Vindhya Himachal Yamuna Ganga, Uchchal जलधि तरंगा, तव शुभ नामे जाहे, तव शुभ आशीष माहे, जाहे तव जय दादा, जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता, जय हे, जय हे, जय हे, जय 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 हे।